கர்ப்பஹா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கர்ப்பம்னா என்னது? வயிற்றுல இருக்கிற கர்ப்பம், பாதுகாத்தல் இல்லையா? ஒரு குகை எல்லாம் கர்ப்பம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ரொம்ப பாதுகாப்பான இடம். ஹிரண்ய கர்ப்பஹா அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னா, ரொம்ப ஸ்வர்ணமயமான இடத்துல பாதுகாக்கப்பட்ட ஒரு பொருள் அப்படின்னு அர்த்தம். ஸ்வர்ணமயமான இடம்னா என்னது? வைகுண்ட லோகம் தான். ந தத் பாசயதே சூர்யோ ந சசாங்கோ ந பாவகஹ அப்படின்னு வேதம் சொல்லுது இல்லையா? எந்த ஒரு இடமானது இயற்கையாகவே தன்னிச்சையாகவே ஸ்வர்ண காந்தியில இருக்கோ, தங்கம் போல ஜொலிச்சிட்டு இருக்கோ, அந்த இடத்துக்கு பேர் என்ன சொல்றோம்? வைகுண்டம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அந்த மாதிரி ஒரு தேவானாம் புரயோத்யா அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. தேவர்களும் கூட பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய இடம் வந்து அயோத்தியாவா. அயோத்தியா அப்படின்னா பேதிக்க முடியாத இடம், நுழைய முடியாத இடத்துக்கு பேர் அயோத்தியா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வைகுண்டத்துக்கும் அயோத்தியான்னு பெயர் இருக்கு. ஸோ அப்படி ஸ்வயம் பிரகாசமாக யாராலையும் அங்க போய் வெற்றி கொள்ள பண்ண முடியாத இடத்துக்கு பேரு ஹிரண்ய. அப்படிப்பட்ட ரொம்ப பிரகாசமான வைகுண்டத்துல வச்சு பாதுகாக்கக்கூடிய ஒருத்தருக்கு பேர் என்னது? ஹிரண்ய கர்ப்பா. ஹிரண்யம்னா நம்மளுக்கு தெரியும், தங்கம், ஸ்வர்ணம் இல்லையா? அப்படி பிரகாசமா இருக்கக்கூடிய அந்த வைகுண்டத்துல கர்ப்பத்தை எப்படி பாதுகாக்கிறாங்களோ அது போல யாரை பாதுகாக்கிறாங்களா? யாரை பாதுகாக்கிறாங்க வைகுண்டத்துல? பகவான் வச்சு பாதுகாக்கிறாங்களா? யாரு பாதுகாக்கிறது? பிரஜாபதி. போன ஸ்லோகத்துல பார்த்தோம் இல்லையா? போன ஸ்லோகத்துல என்ன சொன்னாங்க? அங்க இருக்கக்கூடிய வைகுண்ட வாசிகளை பகவான் பாதுகாக்கிறான்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்த ஸ்லோகத்துல சொல்றாங்க, இல்ல இல்ல, அந்த வைகுண்ட வாசிகளை என்ன பண்றாங்க? சேர்ந்து பகவானை பாதுகாக்கிறாங்க. ஏன்னா அவ்வளவு பெரிய அமூல்யமான பொருள் இல்லையா, சீக்கிரம் அப்படி கொடுத்துட மாட்டாங்க. ரொம்ப பிரைட்டான இடத்துல வச்சு பாத்துக்காங்களாம். ஒரு நல்ல வைரம், ஸ்வர்ணம் இல்ல வைரம் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம்? அந்த கோஹினூர் வைரத்தை இருட்டுல வச்சு யாரும் பாதுகாக்க மாட்டாங்க. நல்ல பட்ட வெட்ட வெளிச்சத்துல சுத்தி கேமரா வச்சு என்ன பண்ணுவாங்க? வச்சு பாதுகாப்பாங்க. அது போல பகவான் வைத்தமா நிதி, என்னைக்கும் கிடைக்காத, யாருக்கும் கிடைக்காத ஒரு பெரிய நிதியா, அவர் அவ்வளவு சீக்கிரம் தொலைச்சிட மாட்டாங்களே, அதனால என்ன பண்றாங்க? வச்சு பாதுகாக்கிறாங்களாம். அதுலயும் குறிப்பா இந்த அங்க இருக்கக்கூடிய எல்லா வைகுண்ட வாசிகளும் வந்து சாமகானம் பண்ணுவாங்களாம். சாமகானத்துல ஆஹூ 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 அப்படின்னு சொல்லிட்டு மந்திரம் வரும். நீங்க யாராவது சாமகானம் கேட்டா தெரியும், ஆஹூ ஆஹூன்ற வார்த்தை அடிக்கடி வரும். அந்த ஆஹூ ஆஹூன்ற வார்த்தை சொல்லும் பொழுது எப்படி தெரியுமா இருக்குமா? ஏன்னா ஒருத்தர் பாதுகாத்துட்டு இருப்பாங்க. பாதுகாத்துட்டு இருக்கும்போது நடுவில் என்ன பண்ணுவாங்க? செக்யூரிட்டி திடீர்னுட்டு தூங்கிடலாம் இல்லையா? அப்படி தூக்கம் வராம இருக்குது என்ன பண்ணுவாங்க எல்லாரும்? ஆஹூ ஆஹூ ஆஹூன்னு என்ன பண்ணுவாங்களா? எதிரிகள் வரத்து வரத்துக்கு முன்னாடியே சப்தம் போட்டே இருப்பாங்களாம். சப்தத்தை கேட்கும் பொழுது எப்படி தெரியுமா இருக்குமா? ஆதிசேஷன் இருக்காரு இல்லையா? ஆதிசேஷன் இந்த ஆஹூ ஆஹூன்னு கேட்கும் போது யாரோ ஒரு அசுரர்கள் தான் வராங்க, பெரிய படை வந்துட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சு என்ன பண்ணுவாராம்? அவர் வாயிலிருந்து பெரிய நெருப்பு ஜுவாலையா விட்டுட்டு இருப்பாராம், யாரும் பக்கத்துல வர முடியாத அளவுக்கு. சோ அப்படி பகவானை வச்சு பாதுகாக்கிறாங்களே அந்த வைகுண்டத்துல, அதனால அந்த பகவானுக்கு பேர் என்னது?
ஹிரண்ய கர்ப்பஹா அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இன்னொரு அழகான ஒரு அர்த்தம் சொல்லி கொடுக்குறாங்க. ஒரு சிலர் நம்ம ரொம்ப நல்ல நல்ல மனுஷங்களை நினைச்சு சொல்லுவோம், உங்களுக்கு தங்க மாதிரி மனசு சார் சொல்றது உண்டு இல்லையா? நல்ல மனசு என்ன சொல்றோம், உங்களுக்கு தங்கமான மனசு சார் அப்படின்னு சொல்றோம். தங்கமான மனசு அறுபத்தி நாலு கேர இருபத்தி நாலு கேரள தங்கமா இருக்கு கிடையாது. ரொம்ப நல்ல மனசு, ரொம்ப பிரகாசமான மனசு அப்படின்னு அர்த்தம். அது போல பிரகாசமான இதயமுடைய பக்தர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த பக்தர்களோட இதயத்துல யாரை பாதுகாத்துட்டு இருக்காங்க? அவங்க பகவானை வச்சு பாதுகாத்துட்டு இருக்காங்க. நம்ம இதயத்துல நம்ம யாரை பாதுகாத்துட்டு இருக்கோம்? நம்ம இதயத்துல எல்லா குப்பையும் போட்டு பாதுகாத்துட்டு இருக்கோம் இல்லையா? எல்லா குப்பையும் வச்சு வீட்டுல இதயத்துல வச்சு பூட்டி வச்சு பாதுகாத்துட்டு இருக்கோம். ஆனா பக்தர் என்ன பண்றாங்க? அந்த உயர்ந்த செல்வத்தை என்ன பண்றாங்க? தங்களோட இதயம் அப்படின்ற இந்த பிரகாசமான இடத்துல என்ன வச்சு பாதுகாக்கிறதுனால சாதவோ ஹிருதயம் மக்கியம் சாதுனாம் ஹிருதயம் துவகம் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றாரு. நான் பக்தரோட இதயத்துல பாதுகாப்பா இருக்கேன்னு சொல்லி சொல்றார். பகவானுக்கே பாதுகாப்பு என்ன, அவர் எங்க போயிடுறாரா? பக்தரோட இதயத்துக்குள்ளே பூந்துக்கிறாராம். ஏன்னா மற்றவங்க இதயத்துக்கு போனா பாதுகாப்பு கிடையாது அவருக்கே. அவரே என்ன பண்றோம், நம்ம கொண்டுடுறோம் இல்லையா? பகவான் சொல்ற பேச்சு கேட்கறது கிடையாது, அவர் சொல்ற பேச்சு கேட்காம எல்லாம் பண்றோம். அவ பகவானுக்கு பாதுகாப்பான இடம்னா அது பக்தரோட இதயம் தானே. அதனால அவனுக்கு பேரு ஹிரண்ய கர்ப்பஹா.